பொம்மி சீதா சீரியலில் இப்போ ஒரு வேறு லெவலில் அதிரடியான மாசான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லையும் கேளுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி சேனல் கண்டினியூ ஆதரவு வந்துட்டாங்க. ஜான்சி வந்து கண்டா அப்படின்னா திட்டிகிட்டு இருக்காங்க பத்மநாபனை. சார், நீங்கள் கடைசி நேரத்தில் வந்து காப்பாற்றுவீங்கன்னு எதிரே பார்க்கல. என்னை விட நீங்கள் தான் உங்கள் ஒய்ஃப் மேலேயும் உங்கள் பசங்க மேலே உங்கள் மச்சான் மேலேன்னு கோவத்தில் இருப்பீங்கன்னு நினச்சேன். ஆனால் உங்கள் குடும்பத்தில் இருக்கிற ஆள் தான் பொம்மியை வந்து இது மாதிரி பத்திரமா அமுச்சு வச்சாங்கன்னு தெரிஞ்சதுக்கப்புறமேட்டுக்கு அவங்கள காப்பாற்றுறதுக்கு தானே இப்படியெல்லாம் பர்ஃபார்ம் பண்ணிகிட்டு இருக்கீங்க. இந்த விஷயத்த நான் உங்ககிட்டேருந்து எதிர்பார்க்கல. இல்லைம்மா, நான் சொல்கிறது கேளு, இதுக்கு பின்னாடி ஒரு காரணம் இருக்குது. அதாவது உங்கள் குடும்பத்தை காப்பாற்றணும். பொம்மி போயிட்டா இப்போ தன்னோட குடும்பத்தை காப்பாற்றணும்னு உங்களுக்கு வந்து தோணுதாங்கிற மாதிரி கேட்டோன்னே நீங்கள் தப்பாக புரிஞ்சிக்கிட்டு இருக்கீங்கன்னு அந்த இடத்துல வந்து பொம்மி தான் இது எல்லாம் சொன்னால் அவளுக்காக தான் நான் ஆதாரத்தை வந்து எல்லாத்தையும் வந்து அழிச்சிட்டேன் அப்படின்னு சொன்னோன்னே பொம்மிக்காக இதை நான் நம்பணும். இல்லாத ஒருத்தியை இருக்கான்னு சொல்லி இப்படி பேசுகிறீங்களா, நான் என்னத்தை சொல்ல முடியும்? நீங்கள் ஆதாரத்தை வேணால் அழிச்சிருக்கலாம், ஆனால் என்கிட்டேருந்து உங்கள் ஒய்ஃபையும் உங்கள் குடும்பத்தையும் தப்பிக்க வைக்கவே முடியாது. நான் ஆதாரத்தை கண்டுபிடிப்பேன். எப்படி இருந்தாலும் அவங்களுக்கு நான் ஏதாவது ஒரு பிரச்சனை வந்து பண்ணுவேன், அவங்கள பத்திரமா தூக்கி உள்ளே வைப்பேங்கிற மாதிரி ஜான்சி வந்து மாஸ் பண்ணுறாங்க. ஆனால் அவங்களுக்கும் உங்களுக்கும் பெரிய வித்தியாசமே இல்லை. நான் சொன்னால் நம்ப மாட்டியாம்மா, பொம்மி தான் வந்து வந்தா அப்படின்னு சொல்லும்போது, சும்மா நிப்பாட்டுங்க சார், எப்போ பார்த்தாலும் பொம்மி வந்தா வந்தான்னு சொல்கிறீங்களே, ஏன் ஏன் முன்னாடியெல்லாம் வந்து வர சொல்லுங்கள், அதெல்லாம் முடியாதுல்ல, அவளை எப்படிம்மா வந்து கூப்பிடுவேன்? அம்மாடி பொம்மி, நான் பேசுகிறது உனக்கு கேட்குதா என்னன்னு தெரில, ஆனால் நீ எங்கள் முன்னாடி வந்து நின்னா மட்டும்தான் இந்த மாமாவை வந்து நம்புவாங்கம்மா அப்படின்னு சொன்னோன்னே, என்ன சார் பொம்மியை காணோம் அப்படின்னு சொல்லி நக்கலாக வந்து கேட்குறாங்க. காற்று பலமாக அடிக்குது. ஓ, இதுதான் வந்து காற்றா, அப்புறம் இன்னும் கொஞ்சம் நேரத்தில் வந்து பொம்மி வரப்போகிறாளாங்கிற மாதிரி கேட்டோன்னே அவங்க சொன்ன மாதிரி வந்து ஆப்போசிட்டில் வந்து செமையாக வந்து வெளிச்சம் வந்து தெரியுது. இதை பார்த்தோன்னே வந்து ஜான்சி வந்து லைட்டாக வந்து கீழே குனிகிறாங்க. அதுக்கப்புறம் பொம்மி வந்து நிற்கிறாங்க. பொம்மியை பார்த்தோன்னு தூக்கி வாரி போட்டுருது. நான் தான் சொன்னேன்ல, பொம்மி சொன்னதுனால தான் இப்படியெல்லாம் நான் பண்ணேன். பொம்மி நீ இருக்கியா பொம்மி அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே, இது எல்லாத்துக்கும் காரணம் யார்? எல்லாம் சொத்துக்காக ஆசைப்பட்டு மனோ, ரகுவரன், தமனா, நேத்ரா, அதுக்கப்புறம் நளினி, தமனாவோட அம்மா அப்படின்னு சொல்லி சாவித்திரிலேருந்து எல்லார் பேரும் வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. இதில் தவமணியை வந்து பத்திரமா நான் அமுச்சு வச்சுட்டேன். எனக்கும் புரியுது, ஆனால் எதுக்காக நீ இது மாதிரிலாம் பண்ணிகிட்டு இருக்க? நாங்கள் வந்து வாங்கி தருவோம்ல, அதெல்லாம் ஒன்றும் வேணாம். அவங்கள என் கையால் பத்திரமா அமுச்சு வைக்கிறது தான் எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். இதுதான் என்னோடய ஆசைன்னு மாமா கிட்ட சொன்னேன். அதனால தான் மாமா வந்து பல்ல கடிச்சிட்டு அவருக்கு இதில் விருப்பமே இல்லை, இருப்பினும் அவர் இது மாதிரிலாம் பண்ணார், எனக்காக தான் ஆதாரத்தை வந்து எடுத்தாருங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. இது கேட்டோன்னு வந்து தூக்கி வாரி போட்டுருது. அந்த இடத்துல நீ தப்பு பண்ணுற பூமி, பத்மநாபன் வந்து சொன்னது எல்லாம் உண்மைதான், உனக்காக நீ வந்ததுனால என்னால் புரிஞ்சிக்க முடியுது. இருப்பினும் என்னால் நீ சொன்ன விஷயத்தை வந்து ஏற்றுக்க முடியாது. நான் இது மாதிரி பழி வாங்குவேன். நீங்கள் ஆதாரத்தை எடுக்கிறதுக்குள்ளே அவங்கள நான் பத்திரமா வந்து அமுச்சு வச்சிருவேன். சரி பொம்மி, உன்னோட நியாயம்லாம் தெரியுது, நான் உன்னோட தங்கச்சியாக இருந்து பேசுகிறேன் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல பேச்ச ஆரம்பிக்கிறாங்க.
நிச்சயம் நீ ஜெயிக்கணும் பொம்மி, அதுக்கு என்ன வேணாலும் எப்போ வேணாலும் உதவி கேளு, நான் உனக்காக செய்யறேங்கிற மாதிரி சொன்னோன்னே ஓகேங்கிற மாதிரி சந்தோஷத்தின் உச்சத்தில் வந்து பேசுகிறாங்க. அந்த இடத்துல நம்ம பொம்மி உங்கள் உதவியை என்னால் மறக்கவே முடியாதுங்கிற மாதிரி பாசிட்டிவாக பேசிட்டு அவங்க மட்டுக்கும் மறையிறாங்க. வந்துட்டு வந்து ஜான்சி வந்து கேட்குறாங்க, நீங்கள் எதுக்கும் கொஞ்சம் உஷாராக இருங்க, அவங்க பொம்மியை வந்து பத்திரமா அமுச்சு வச்சுருக்காங்க, இருப்பினும் நான் சொன்னது எல்லாத்தையும் வந்து கேளுங்கன்னு சொல்லி சாவித்திரிக்கிட்டேருந்து தப்பிச்சிருங்க, நான் இந்த விஷயத்தை வந்து காட்டி கொடுக்கலன்னொன்னே அவங்க வந்து பெருசாலாம் வந்து கண்டுக்க மாட்டாங்க, பொம்மி தான் எனக்கு பின்னாடி வந்து இருக்காளேம்மா, அப்படி இருக்கும்போது எனக்கு என்ன பயம், என் மருமக என்ன பார்த்துக்க மாட்டாளா அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல சொல்லிட்டு அவங்க மட்டும் கேர்லெஸ்ஸாக வந்து போகிறாங்க. நம்ம பத்மநாபன் இந்த பக்கம் என்னது சொல்ல சொல்ல வந்து கேட்க மாட்டேங்கிறாங்க, என்ன சொல்கிறதுன்னு தெரிலங்கிற மாதிரி உச்சக்கட்ட கோவத்தில் வந்து இருக்காங்க. அந்த இடத்துல நம்ம ஜான்சி அவங்கள பற்றி இருக்கிற விஷயம்லாம் ஒட்டுமொத்த குடும்பத்துக்கும் தெரிஞ்சு அவங்கள அசிங்கப்படுத்தி உள்ளே வைப்பாங்களா, இவங்க என்ன ஐயோ பாவங்கிற மாதிரி ஆதாரம் கையில் கிடச்சது எல்லாத்தையும் வந்து அமுச்சு வச்சுட்டு நான் பார்த்துக்கிறேன் அவங்களாங்கிற மாதிரி பொம்மி வந்து பேசிக்கிட்டு இருக்காளே, இது எந்த வகையில் நியாயம்னு எனக்கு ஒன்றும் புரியலைங்கிற மாதிரி யோசிக்கிறப்ப, ஏண்டா உங்கள் அப்பா நம்மளை வந்து விட்டுருவாருன்னு நினைக்கிறியா, சத்தியமாலாம் விடமாட்டாருமா, எனக்கு என்ன செய்யறதுனே தெரில, ஆல்ரெடி இந்த விஷயத்தெல்லாம் வந்து உங்கள் அப்பா உண்மையை சொல்ல வரேன்னு சொன்னாப்புல, அப்படி இருக்கும்போது நாங்கள் என்ன பண்ணலான் இருந்தோம், பத்திரமா அமுச்சிக்கலான் இருந்தோம், இப்போ அவர் திருப்பியும் வந்து பழையபடி வந்து நடந்துக்கிட்டு இருக்காப்புல, இப்போ இல்லைனாலும் எப்பயாவது அவர் ஆதாரத்தை கொண்டு போய் கொடுப்பாரா மாட்டாரா, கண்டிப்பாக கொடுப்பாரு, அப்போனா நம்ம என்ன பண்ணணும், அம்மா நீ என்ன சொல்ல வர அப்படின்னு சொன்னோன்னே, நீங்கள் ரெண்டு பேரும் தான் அந்த காரியத்தை வந்து நல்லபடியாக வந்து பண்ணி முடிக்கணும், வேறு வழி இல்லைடா, எனக்கும் கஷ்டமாக தான் இருக்குது, இருந்தாலும் உங்கள் அப்பா இத்தனை நாள் நான் நடிச்சுக்கிட்டு இருந்தாப்லையா, இப்போ தான் பழையபடி வந்திருக்காரா என்ன ஏது நம்ம தெரிஞ்சுக்கிட்டு எதுவும் பண்ண போகிறதில்ல, பத்திரமா நல்லபடியாக பார்த்துக்கங்கடா அப்படின்னு சொன்னோன்னே சரிம்மான்னு சொல்லிட்டு முகமுடியை போட்டுட்டு அப்படியே வந்து வந்துகிட்டு இருக்காங்க மனோவும் ரகுவரனும். அப்போன்னு பார்த்தா அசந்து வந்து தூங்கிட்டு இருக்காங்க. நம்ம பொம்மிக்கிட்ட வந்து தர்ம அடி வாங்க போகிறாங்க இவங்க ரெண்டு பேரும். கேஷுவலாக வந்து வரப்போ வந்து டேய் கொஞ்சம் உஷாராக இருக்கணுங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து சொல்லிட்டு அவங்க ஒரு விஷயத்த வந்து கையில் வந்து கயிறு வந்து எடுத்துகிட்டு வராங்க போல இருக்குது. அதை வச்சு தான் வந்து என்னென்னமோ பண்ணிகிட்டு இருக்காங்க. நல்லா நம்ம பத்மநாபன் மட்டும் அசந்து வந்து தூங்கிடுறாங்க போல். உருப்படியான ஒரு காரியத்தை வந்து செஞ்சாச்சு, நம்ம போய் இதை சாவித்திரி கிட்ட சொல்லுவோம்னு சொல்லிட்டு வேக வேகமாக போகிறாங்க. அம்மா சக்ஸஸ்மா, டேய் நாங்கள் போய் வந்து சோதிச்சு பார்த்துட்டு வந்துடுறோம்னு சொல்லிட்டு தமன்னாவும் ரகுவரனும் எல்லோரும் திருப்பி அந்த இடத்துக்கு போனோன்னே ஓகே ஏதோ பிரச்சனை இல்லை நல்லா தூங்கிட்டு இருக்காப்புல அப்படின்னு சொல்லிட்டு வேக வேகமாக இந்த பக்கம் வராங்க. வந்தோடனே கரெக்டாக தான் முடிவு பண்ணியிருக்கீங்கடா, எந்த பிரச்சனையும் இல்லை, சந்தோஷமாக இருக்குங்கிற மாதிரி சொல்லிட்டு அப்படியே வந்து எப்படியோ ஜெயிச்சாச்சு, காலையில் வந்து பர்ஃபார்ம் பண்ண வேண்டியதெல்லாம் நிறையா இருக்குது, பார்த்துக்கலாங்கிற மாதிரி கேவலமாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. அந்த இடத்துல நம்ம சாவித்திரி கேங் காலையில் வந்து எந்திரிக்கிறாங்க. எப்படி இருந்தாலும் என்னை பொறுத்தளவு பார்த்தா பொம்மி தான் அந்த பத்மநாபனாக வந்து நடிச்சிட்டு இருந்திருப்பாங்க. பத்மநாபன் வந்து கிட்ட வந்து அப்புறமேட்டு சொல்லுவாங்க, பார்த்தீங்களா அவங்க எந்த அளவு பர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்கன்னு, பொம்மி நீ வந்து என்னை காப்பாற்றிட்ட, ரொம்ப நன்றி. ஆனால் நான் அன்றைக்கி உன்னை காப்பாற்ற முடியாமல் போயிடுச்சேம்மா அப்படின்னு சொல்லி வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க. மாமா அவங்க இது மாதிரி ஒரு செயல் செய்கிறாங்கன்னு உங்களுக்கு முன்கூட்டியே தெரிஞ்சிருந்தாலோ இல்லை அந்த இடத்துக்கு நீங்கள் வந்திருந்தாலோ கண்டிப்பாக என் மேலே உங்களுக்கு அன்றைக்கி ஏதோ மனஸ்தாபம் இருந்திருக்கலாம். ஆனால் நான் போகணும்லாம் நீ நினைக்க மாட்டீங்க, கண்டிப்பாக வந்து காப்பாற்றிருப்பீங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும் மாமா. விடுங்க மாமா, அதுக்கு தானே ஒரு மடங்குக்கு பத்து மடங்கு வந்து மாதம் வந்து அவங்களுக்கு திருப்பி கொடுப்போம், எதை நினச்சும் கவலைப்படாதீங்கிற மாதிரி நம்ம பொம்மி மாட்டுக்கு வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம்.